ஜாக்பாட் ஒரு நம்பரை தான் பார்க்க போறோம். சோ இப்போ இந்த ஒரு நம்பர் பொறுத்த வரைக்கும் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தா அபுண்டன்ட்டா எல்லா விஷயத்தையும் வேகப்படுத்தி கொடுக்கும். இது வந்து செல்வ ரீதியான விஷயத்திற்கு தான் இப்ப பார்க்க போறோம். நம்பர் என்னன்றதை இப்ப சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 3731453 இதுதான் அந்த ஜாக்பாட் நம்பர். அப்படின்னு ஜாக்பாட்னா எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு மிராக்குலஸா நமக்கு கிடைக்கிறது அப்படின்ற மாதிரி, அதிகப்படியாக கிடைப்பது, வேகமாக கிடைப்பது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எழுதி நீங்க பாக்கெட்ல வைக்கலாம், உடல்ல எழுதிக்கலாம். இந்த left part of the body எதுல என்ன கலர்ல வேணா எழுதிக்கலாம். இந்த கலர் அந்த கலர்லாம் இல்ல, உங்க இஷ்டம், எந்த கலர் உங்க கையில கிடைக்குதோ அந்த கலர் எடுத்து எழுதிக்கோங்க. இதை வந்து உங்களுடைய விரல்களில் எழுதி கொள்வது, கையில் எழுதிக்கிறது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. இந்த இரண்டு கையுடைய விரல்களிலுமே ஏதாவது ஒரு விரல்களையோ இரண்டு விரல்களையோ நீங்க எழுதிக்கலாம். அடுத்ததா வந்து பார்த்தோம்னா சின்னதா ஒரு தண்ணி எடுத்துட்டு இடது காது இருக்கு இல்லையா, அந்த காதுல லைட்டா மேல விட்டுங்க. உள்ளுக்குள்ள விட்டுறாதீங்க காதுக்குள்ள. சோ வெறுமனே அப்படி மேல தான் விட்டுக்கணும். அந்த மாதிரியான ஒரு முறையாக விட்டுட்டு இந்த ஒரு விஷயத்தை பிரயோகப்படுத்திட்டு சாதாரணமான முறையிலே நீங்கள் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் இருந்தால் இந்த ஜாக்பாட் நம்பர் அப்படின்ற இந்த ஒரு நம்பர் வந்து அதிகப்படியாக மிக எளிதாகவும் ஃபாஸ்டா உங்களுக்கு வந்து மிராக்குலஸ் ரிசல்ட்ஸ் கண்டிப்பான முறையிலே கொண்டு வந்து கொடுக்கும்.